அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார் 2008, single owner sir. Petrol plus எல்பிஜியோட இருக்குது. நாலு டயரும் புது டயரு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. ஸ்க்ரீன் டச்சு, ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 1,45,000 ரூபா சொல்லியிருந்தாரு. நம்ம வீடியோவில் வந்து 1.35 போட்டிருந்தோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா ஆம்பூர்லேருந்து வராரு. அண்ணன் பார்த்தீங்கன்னா எடுத்த ரேட்லேயே பார்த்தீங்கன்னா 1.20 கேட்டார். சரின்னு சொல்லிட்டு பேசி, கஸ்டமர்கிட்ட பேசி 1,20,000 ரூபாய்க்கு முடிச்சு கொடுத்துட்டோம். ஏன்னா அவரும் இறங்கல, இவரும் இறங்குற மாதிரி தெரியல. சண்டரா பேசி முடிச்சு கொடுத்துட்டோம். 1,20,000 ரூபாய்க்கு ஆம்பூர் கஸ்டமருக்கு இந்த வண்டி கொடுத்தாச்சு. சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதேமாதிரி அவர் அண்ணன் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு. அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு சார். 2008 சிங்கிள் ஓனர், வெறும் 1,20,000 ரூபாய்க்கு அண்ணனுக்கு எடுத்து கொடுத்துட்டோம். ஏன்னா இந்த வண்டிக்கு நாளைக்கு நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் இப்போ நான் சோல்டு வீடியோ போகிறேன். இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே BEST LOW BUDGET Bala CARS உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.